சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இது திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயிலின் வரலாறு மற்றும் சிறப்புகள் பின்வருமாறு. தல வரலாறு. லவகுச தொடர்பு. இத்தலத்தின் பெயர் ஏற்பட முக்கிய காரணமாக இராமாயணக் கதை சொல்லப்படுகிறது. இராமரின் புதல்வர்களான லவன், குசன் இருவரும் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்தில் வளர்ந்தபோது இராமரின் அசுவமேத யாக குதிரையை கட்டி போட்டனர். குதிரையை மீட்க வந்த இராமருடன் சிறுவர்களாகிய லவனும் குசனும் போர் புரிந்த இடம் இது. சிறுவர் போர்ப்புரி, சிறுவர்கள் போர் நடத்திய இடம் என்பதே நாளடைவில் சிறுவாபுரி என்று மருவியதாக கூறப்படுகிறது. சின்னம்பேடு என்ற பெயரும் சிறுவர் அம்பு ஏடு அம்பு வைக்கும் கூடு இந்த புராணத்தோடு தொடர்புடையது. முருகம்மையார். பல நூற்றாண்டுகளுக்கு முன் சிறுவாபுரியில் வாழ்ந்த முருகம்மையார் என்ற முருக பக்தையின் கதை இங்கு சிறப்பு வாய்ந்தது. எப்போதும் முருகன் நாமத்தையே உச்சரித்த அவரை அவரது கணவர் கோபத்தில் கையை துண்டித்தார். அப்போதும் முருகனை துதித்ததால் முருகப்பெருமான் காட்சி கொடுத்து வெட்டப்பட்ட கையை பழையபடி சுவடு தெரியாமல் இணைத்த அற்புதம் இத்தலத்தில் நடந்தது. இந்திரனுக்கு அருள். முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து வெற்றிக்குப் பின் இங்கு வந்து இளைப்பாறியதாகவும், அப்போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுது அளித்து அவர்களுக்கு வீடு பேறு கிடைக்க அருள் புரிந்ததாகவும் தல புராணம் கூறுகிறது. கோயிலின் சிறப்புகள். மூலவர் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். உற்சவர் முருகப்பெருமான் தனது துணைவியார் வள்ளியுடன் கைகோர்த்து நின்ற திருமணக் கோலத்தில் வள்ளி மணாளர் காட்சி அளிப்பது இக்கோயிலின் மிகவும் தனிச்சிறப்பு. இந்த கோலம் மற்ற முருகன் தலங்களில் காண்பது அரிது. மரகத விக்கிரகங்கள். மூலவர் பாலசுப்பிரமணியர், ஆதி மூலவர், நவக்கிரகங்கள் தவிர கோயிலில் உள்ள மற்ற தெய்வச் சிலைகள் அனைத்தும் மரகத பச்சைக்கல்லால் ஆனவை. குறிப்பாக மரகதக் கல்லில் செய்யப்பட்ட பச்சை மயில் மிகவும் அழகானது. அருணகிரிநாதர். முருகப்பெருமானின் தீவிர பக்தரான அருணகிரிநாதர் இத்தலத்திற்கு பலமுறை வருகை தந்து திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். பிரார்த்தனைத் தலம். திருமணம். திருமணத் தடை உள்ளவர்கள் குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வந்து வள்ளி மணவாளரை வணங்கிச் சென்றால் விரைவில் திருமணம் கைகூடும் என்பது நம்பிக்கை. சொந்த வீடு, நிலம், வீடு, நிலம் போன்ற பூமி சம்பந்தமான வேண்டுதல்கள் நிறைவேறவும் சொந்த வீடு அமையவும் இக்கோயிலில் வழிபடுவது மிகவும் விசேஷம். சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை.